om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, ஓம் முருகான்னு சொல்லிக்கிட்டே இந்த எண்ணை தொட்டதின் பலனாக இனி எல்லா விஷயங்களும் எண்ணிலடங்காத அளவுக்கு அதிசயமாக அற்புதமானதாக நிகழப்போகுது. ஆம் என் செல்வமே, நாளைக்காவது நல்லது நடக்கணும்னு ஒவ்வொரு நாளும் தூங்க போகும்போது நீ இரவு யோசிச்சுக்கிட்டே தான் தூங்குற. இதுவரைக்கும் எத்தனையோ விஷயங்களை எதிர்பார்த்த நீ, ஏமாற்றங்களை மட்டுமே பார்த்த நீ, நாளை முதல் பல அதிசயங்களை பார்க்க போற. அற்புதங்களையும் பார்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. அது மட்டுமல்ல, நாளைக்கு இதுதான் உன் வாழ்க்கையில நடக்க போகுதுன்றதையும் இன்று இரவோடு இரவாகவே உன் கனவில் வந்து உனக்கு உணர்த்த போறேன். ஏன்னா எப்போ நல்லது நடக்கும் எப்போ நல்லது நடக்கும்னு ஏங்கி தவித்து காத்திருக்கும் உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த மாற்றமும் வரல. என்னென்னவோ நடக்கும்னு எதிர்பார்க்கிற, ஆனா எதுவுமே கைக்கு எட்டுவது போல வருதே தவிர எல்லாமே தள்ளி போகுது, தாமதமாகுது. இதுக்கு மேலும் உன்னை கஷ்டப்படுத்த கூடாது, உன் மனசை வருத்தப்படுத்த கூடாதுன்னு தான் உனக்கு தேவையானதையும் நீ ஆசைப்பட்டதையும் உன் வாழ்வில் வரவழைக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. ஓம் முருகான்னு எப்போது என்னுடைய நாமத்தை சொன்னியோ இனி எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு காத தூரம் விலகி போகும். என் நாமம் ஒலிக்கும் இடத்தில் எல்லா சகல செல்வங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் சகல சந்தோஷங்களையும் நான் வரவழைப்பேன். முருகா முருகான்னு என் நாமத்தை நீ சொல்லிக்கிட்டே இரு. இப்போது உனக்கு கிடைக்க போவதெல்லாம் பொக்கிஷமாக இருக்க போகுது. நீ இழந்ததும் உன்னிடம் இல்லாததும் நீ ஆசைப்பட்டதும் நீ எதிர்பார்த்ததும் கூட இப்போது உன்னிடம் வந்து சேரப்போகுது என் செல்வமே. என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் நல்லா வாழ்ற நினைக்கிற நீ, நல்ல வாழ்க்கையை நேர்மையா வாழணும்னு நினைக்கிற நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கன்றது எனக்கு தெரியும். ஆனா உனக்கு எதிரில் இருக்கவங்க எல்லா தப்பான வழியிலையும் செல்றாங்க, பொய் பேசுறாங்க, அடுத்தவனை ஏமாத்துறாங்க, பொய்யான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்குதுன்றது உன் மனசுல ஒரு ஆதங்கமாகவே இருந்ததல்லவா? என்னதான் நியாயம் உன் பக்கம் இருந்தாலும் அதை புரிஞ்சுக்காம வேணும்னே வாதாடக்கூடிய மனிதர்களிடத்தில் நீ அமைதியா இருந்துதான் ஆகணும். இன்னைக்கு வேணும்னா அவங்க ஜெயிச்சது போல இருக்கலாம். பொய் பேசுறவங்களும் பித்தலாட்டம் செய்பவர்களும் இன்று ஜெயிப்பது போல ஒரு மாயை உன் கண்களுக்கு தெரிந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரம் அவர்களை விட நல்ல நிலைமைக்கு நீ வரப்போற. உன்னை யாரு சிரிச்சு கேலி பண்ணாங்களோ அவர்கள் கண் முன்னால் நீ சிரிச்சு சந்தோஷமாக வாழ்வதை யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே.
உன் கூட பேசி பழகுறவங்களை எல்லாம் நல்லவங்க, உனக்கு நல்லது செய்யறவங்க நீ நினைக்கிற. ஆனா உண்மை என்னன்னா, அவங்க உன் கூட சிரிச்சு பேசிட்டு மனசுக்குள்ள ஆயிரம் போட்டி பொறாமைய வச்சுக்கிட்டு எப்படியாவது உன்னை விட அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடணும், நல்ல வாழ்க்கையை வாழணும்னு உன் கூட போட்டி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. உன் கூட பேசுறவங்களையும் பழகுறவங்களையும் முழுசா நம்பிராதன்னு நான் ஏற்கனவே சொன்னதின் காரணம் இப்போது புரிகிறதா? அவங்க உன் கூட பேசும்போது என்னவோ நல்லவங்களாதான் இருக்காங்க. உண்மையாவே உன் மேல அக்கறை இருக்கிறது போல, உன் மேல பாசம் இருக்கிறது போல, உனக்கு நல்லது சொல்பவர்களைப் போல தெரியும். ஆனா நீ கொஞ்சம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனீனா உன்கிட்ட இருக்கிற தப்பையும் உன்னுடைய பலவீனத்தையும் உன்னுடைய ரகசியத்தையும் அடுத்தவங்க கிட்ட பேசி உன்னை கேலி செய்து சிரிக்க கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா இங்க நல்லா நடிக்கிற உறவுகளும் மனிதர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்கன்றத நீ தெரிஞ்சுக்கணும். ஆனா நீ எல்லா இடங்கள்லையும் நேர்மையா இருக்க, எல்லார்கிட்டையும் உண்மையா பேசுற, உன் மனசுல பட்டதையும் அப்படியே யதார்த்தமாக சொல்லிவிடுகிறாய். அதனால் தானே பணத்தை விட பகை வேகமாய் உன்னிடம் வந்து சேர்கிறது. யார் உன்னை பகையா நினைச்சாலும் சரி, அல்லது நீ யாரையாவது எதிரி நினைச்சாலும் சரி, எதையுமே கண்டுக்காம உன்னுடைய கடத்து உன்னுடைய கடமையில் மட்டும் நீ கண்ணும் கருத்துமாக இருந்துட்டு போ. சில நேரங்கள்ல யாராவது உன்னை தாழ்த்தி பேசினாலும் கூட அவங்கள அப்படியே விட்டு விடு என் செல்வமே. ஏன்னா அவங்களால முடிஞ்ச ஒரே காரியம் அது மட்டும்தான். உன்னை விட அவங்களால ஜெயிக்கவும் முடியாது, உன்னை விட அவங்களால சம்பாதிக்கவும் முடியாது, உன்னை விட அவர்களால் நல்ல நிலைமைக்கு வரவும் முடியாது. அது தெரிஞ்சதுனாலதான் எப்படி உன்னை மட்டம் தட்டுறதுன்னு யோசிச்சு ஏதாவது ஒரு வகையில உன் மனசை காயப்படுத்திடணும்னு நினைச்சு இப்படி உன்னை தாழ்வாக தாழ்த்தி பேசுகிறார்கள். அப்படி உன்னை மட்டமாக நினைச்சு பேசுறவங்களோட எல்லா கேள்விகளுக்கும் நீ பதில் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அவங்க ஏன் அப்படி பேசுறாங்கன்றதோட நோக்கம் உனக்கு புரிந்து விட்டது தானே. எதிரில் கேள்வி கேட்பவர்களின் நோக்கமும் உன்கிட்ட எதிரில் பேசுறவங்களின் நோக்கமும் என்னன்றதை நீ கவனிச்சினா அதுதான் புத்திசாலித்தனம். நல்லவங்களுக்கும் உண்மையானவர்களுக்கும் நீ பதில் பேசலாம். ஆனா உன்னை கஷ்டப்படுத்தணும், உன் மனசை நோக்கடிக்கணும்னு வேணுமே குத்தி காட்டி கேலி பண்ணி பேசுபவர்களிடம் நீ பதிலேதும் பேசாமல் கடந்து போய்விடு. அவங்களுக்கு எந்த வகையில பதில் சொல்லணும், எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்பதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதுன்றது உனக்கு ஆரம்பத்துல அலுப்பாகத்தான் இருக்கும். ஆனா தினமும் அதையே செய்ய ஆரம்பிச்சிட்டினா அதுவே உனக்கு பழக்கமாக மாறி உன் உடம்புக்கும் மனசுக்கும் அது புத்துணர்ச்சியை கொடுப்பதாக ஆகிவிடும். முடிஞ்ச அளவுக்கு காலையில சீக்கிரம் எழுந்துரு. உன்னுடைய வேலைகளையும் உன் குடும்பத்துல இருக்கிற முக்கியமான விஷயங்களையும் நீயே எடுத்துக்கொண்டு பொறுப்பாக செய்யக்கூடிய ஆளாக மாறிட்டினா உன் மனசு மட்டுமல்ல, உன் குடும்பத்துல உள்ளவங்க மனசும் சேர்ந்து குளிர்ந்து போகும். இதுவரைக்கும் நிறைய வலிகளையும் வேதனைகளையும் சந்திச்ச உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக உன் அப்பன் முருகன் நான் இருக்க போறேன். இப்போது இருக்கும் எல்லா இக்கட்டான சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் சுயநலவாதிகள் யாரு, உன்னை கெடுக்கக்கூடிய கெட்டவர்கள் யாருங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இப்போ கூட உன் வாழ்க்கையில உனக்கு துணையா நான் இருக்கிறேன்னு சொல்லியும் சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில இருப்பதற்கு காரணமே நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு, நல்லது எது கெட்டது எதுன்னு நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த கஷ்டத்தையே உனக்கு கொடுத்திருக்கேன். நீ தலைகீழா நின்னாலும் கூட எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேங்கிற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு வருஷமும் வயசு ஏறிக்கிட்டே போகுது. இனிமே நீ கொஞ்சம் பொறுமையையும் நம்பிக்கையும் அதிகரிக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதை பொறுமையாய் கையாள பக்குவத்தையும் நம்பிக்கையோட நான் உனக்கு நல்லது செய்வேன்ற எண்ணத்தையும் உனக்குள்ள உருவாக்கிக்கோ. தேவையில்லாத கோபமும் வரட்டு கௌரவமும் உனக்குள்ள வேண்டாமேன் செல்லமே. யாராவது ஏதாவது தப்பு செஞ்சாங்கன்னா அதை பார்த்து கோபப்படுறதுக்கு பதிலா பொறுமையா எடுத்து சொல்லு. இல்ல அவங்க திருந்துற மாதிரி இது இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த முறை அவர்களிடம் பேசுவதை கொஞ்சம் குறைத்துக்கொள். சாதாரணமா பறவை பறந்து போகும்போது எதையாவது சாப்பிட்டுட்டு விதைகளை வீசிட்டு போய்கிட்டே இருக்கும். அது நாளைக்கு பெரிய மரமா வந்து நல்ல பலனை கொடுக்கும். அப்படி விதையை போட்டு அது மரமாக மாறினா பரவாயில்ல. ஆனா இங்க சில பேரு போற போக்குல யாரையாவது எதையாவது குறை சொல்லிட்டு திட்டிட்டு வார்த்தைகளை வீசிட்டு போயிடுறாங்க. அது அடுத்த மனிதனுக்கு வலியாய் வேதனையை தருகிறது என்பதை அவர்கள் உணரவில்லை என்றாலும் பரவாயில்ல, நீ அதை உணர்ந்து கொண்டு உன்னை நோக்கி வரும் வார்த்தைகளை கண்டுகொள்ளாமல் கடந்து போகக்கூடிய ஆளாக தைரியமான பக்குவப்பட்ட பிள்ளையாக இருந்துவிடு. சில மனிதர்களுக்கு வேலையே அடுத்தவன் மனசை காயப்படுத்துறதும் அடுத்தவரை குத்தி கிழித்து கஷ்டப்படும்படி பேசுவதும் தான். உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் சரி, உன் மனசு கஷ்டப்படும்படி யார் என்ன பேசினாலும் சரி, அதை நீ பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடு என் செல்வமே. உன் உழைப்பு இருக்கிற வரைக்கும், உன்னுடைய முயற்சிகள் தொடர்ந்து உன்னிடம் இருக்கும் வரையிலும் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நேரமே இல்லான்னு சொல்ற அளவுக்கு நீ வேலை செஞ்சுக்கிட்டே இரு. உன்னுடைய உழைப்பையும் விடாமுயற்சியையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. நிச்சயமா உன்னுடைய துறை திறமையும் உழைப்பும் விடாமுயற்சியும் உனக்கான நல்ல பதவியை கொடுக்கும். உனக்கான வாழ்க்கையில நல்ல உயர்வையும் கொடுக்கும் என் செல்வமே.
யாராவது உன்னை குறைச்சி பேசுறாங்க, மட்டம் தட்டி பேசுறாங்கன்னா, நான் ஏன் அப்படி கிடையாது, நீங்க எப்படி என்னை இப்படி பேசலான்னு எதிர்த்து பேசாம அடக்கமா பொறுமையா போறது கூட ஒரு வகையில வீரம்தான். எதிர்த்து சண்டை போடுறது மட்டும் வீரம்னு நினைக்காத, பொறுமையாய் பொறுத்து போவதும் வீரம்தான். அதே நேரத்துல யாராவது ஒருத்தர் காரியம் நடக்கணுங்கிறதுக்காக உன்னை புகழ்ந்து பேசுவாங்க. ஆகா ஓஹோன்னு பேசும்போது, இல்ல நம்ம இப்போ எந்த முக விதையும் காட்டக்கூடாது, நம்முடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த கூடாதுன்னு கட்டுப்பாட்டோட எச்சரிக்கையாக மௌனமாக இருந்தீனா அதுதான் உன்னுடைய விவேகம், அதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம். இப்படி உன்னை பாராட்டுற இடத்துல அமைதியாகவும் குறைச்சு மட்டமா பேசுற இடத்துல அடக்கமாகவும் நீ இருந்துட்டீனா, வீரத்தோடும் விவேகத்தோடும் நீ நடந்துகிட்டீனா யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட மனதை பக்குவப்படுத்தி கொண்ட பிள்ளையாக நீ மாறணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். எல்லார்கிட்டையும் நீ அன்பா பழகணும்னு நினைக்கிற. அன்பாக பழகுவதை விட முக்கியம் அதை அளவாக வைத்து கொள்வதுதான். ஏன்னா அன்பு கூட அளவுக்கு மீறி போனா விஷமா மாறிடும், நஞ்சா மாறிடும். உன் அன்பை வச்சே அடுத்தவங்க உன்னை அடிமையாக நடத்த தொடங்கிடுவாங்க. அதனாலதான் யாருக்கிட்டையும் அன்பை கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அளவோட வச்சுக்கிட்டீன்னா எதுவுமே கைமீறி போகாது. உனக்கு நெருக்கமான உறவுகளே உன்னை மதிக்கலன்னு தெரிஞ்சதுன்னா நீ அவர்களிடமிருந்து ஒதுங்கி நிக்கணும். அதே நேரத்துல எப்பவாவது பேசுறவங்க எப்பயுமே உன்கிட்ட அன்போட பாசமா பக்க அக்கறையா இருக்காங்கன்னா அவர்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து விடு. இனி எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடப்பதற்கான விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன். அதற்கேற்ற விஷயங்களை இன்றிரவு உன் கனவில் வந்து சொல்லுவேன்.